Swadeshi நேயர்களுக்கு வணக்கம். நடப்பு அரசியல் நிகழ்வு குறித்து நம்ம கூட பேசுறதுக்காக டாக்டர் வினோலின் நிவேதா இருக்காங்க. இவங்க தமிழக மக்கள் முன்னேற்ற கழகத்தோட மகளிர் அணி தலைவியா இருக்காங்க. இவங்க கூட தான் பேச போறோம் இன்னைக்கு. வணக்கம் மேம்.
வணக்கம்.
ஆஹ் சட்டமன்றத்துல ஆஹ் முதலமைச்சர் சொல்லியிருக்காரு, காலனி அப்படின்ற வார்த்தையை நாங்க நீக்கிறோம். அதுக்கு முன்னாடி வந்து நீயா நானான்னு ஒரு ஷோ நீங்க பாத்திருப்பீங்க. அதுல வந்து ஒரு பெண் வந்து சொல்றாங்க, இன்னுமே எங்களை இப்படி தாழ்த்தப்பட்டவங்களா பாக்குறாங்க, காலனின்னு பிரிச்சு பாக்குறாங்க. உடனே வந்து அதை பரிசீலிக்கிற மாதிரி முதல்வர் வந்து சட்டமன்றத்துல பேசியிருக்காங்க. இந்த நிகழ்வை நீங்க பாத்தீங்களா? இதை நீங்க எப்படி, இந்த உங்களோட வியூஸ் என்ன இதுல?
ஆஹ் நானும் பார்த்தேன் அந்த நிகழ்ச்சியை. ரொம்ப வருத்தமா தான் இருந்துச்சு. Because இவ்வளோ ஆண்டு காலம் நம்ம வந்து இந்த நம்ம முன்னேற்றத்துக்காண்டி தான் போராடிட்டு இருக்கோம். ஆனா இன்னமும் வந்து காலனி காலனின்னு எங்களை வந்து தாழ்த்தப்பட்டவங்களா பா பார்த்துட்டு இருக்காங்க
ஏன் நம்மளுக்கு மட்டும் ஏன் வினோபாஜி நகர்னு வைக்கலாமே, ஏன் காலனின்னு வைக்கிறாங்க?
அப்படின்னு பொதுமக்கள் கிட்ட வர ரிவ்யூஸ் வந்து ரொம்ப வருத்தமா தான் இருந்துச்சு. அதே மாதிரி இப்போ நிறைய விஷயங்கள் நடந்துட்டு இருக்கு சமுதாயத்துல. ஆனா திடீர்னு ஒரு ஷோக்க பார்த்து மட்டும் நான் வந்து காலனின்ட்டு
ஆதி குடிகளை இழிவுபடுத்தும் அடையாளமாக காலனி என்ற சொல் பதிவாகி இருக்கிறது.
அந்த வார்த்தையை இனிமேல் யூஸ் பண்ண மாட்டோம் அப்படின்றத சொல்றது வந்து
இல்ல, அது ஒரு நல்ல முன்னெடுப்பு தானே மக்களுக்காக. அவர் உடனே அதை பரிசீ பரிசீலிக்கிறாரு.
இல்ல. அதுக்கு முன்னாடி வேங்கை வயல் நடந்துச்சு. அங்க வந்து முதலமைச்சர் போகவே இல்லை. அப்ப சொல்லிருக்கலாமே, அப்போ வந்து அந்த மக்களை போய் பார்த்து அவங்களுக்காண்டி ஏதாவது ஒரு ஸ்டெப் எடுத்திருக்கலாமே. அப்படிலாம் பண்ணல. ஒரு ஷோவை பார்த்து மட்டும் நான் உடனே அது வந்து ஓட்டு அரசியல் மாதிரி இப்ப எலெக்ஷன் வரப்போகுது ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல. சோ அதுக்கு பண்ண மாதிரி தானே இருக்கு. இது வந்து அவங்கள திசை திருப்பி நம்ம மக்கள் நான் மக்களோட இருக்கிறேன்றத சும்மா மேலோட்டமா காமிக்கிற.
இல்ல, எப்போதுமே சமூக நீதி பேசக்கூடிய அரசாதான் திமுக அரசு இருக்கு இல்லையா?
எங்க சமூக நீதி இருக்கு? இது வரைக்கும் அவங்க வந்து பெ- பெண்களுக்கு பாதுகாப்பு இல்ல. எவ்வளவு தென் மாவட்டத்துல அவ்வளவு கொலைகள் நடக்குது. டாஸ்மார்க் ஊழல், அதை யாரு பேசுறது? டாஸ்மார்க்னால எவ்வளவு குடும்பங்கள் அழிஞ்சு போகுது, எவ்வளோ விதவைகள் இருக்கிறாங்க. அப்ப அதெல்லாம் அவங்க வந்து நான் டாஸ்மார்க்காண்டி நான் வந்தோடனே சைன் போடுவேன் அப்படின்னு சொன்னாங்க. ஆட்சிக்கு வந்து ஆட்சிக்கு வந்து நாலு வருஷம் ஆகுது. என்ன சைன் போட்டு எதை நிறுத்தினாங்க? ஊழல் தான். இப்ப ஆயிரம் கோடி ஊழல் பண்ணியிருக்காங்க அவங்க சார்ந்தவங்க தான். அதுக்கெல்லாம் அவங்க என்ன பதில் சொல்ல போறாங்க? ஆனா சமீபமா வந்து அரசே வந்து ஒரு ஆதி திராவிடர் புக் ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. அந்த புக்ல வந்து ஒரு அட்டை இருக்கு. அந்த அட்டையில வந்து வேஷ்டி மட்டும் கட்டிட்டு சட்டை கூட இல்லாம ஒரு கருப்பு முகம் மாதிரி ஒரு பிக்சர் போடுறாங்க. அப்போ அதுக்கு அப்போ இன்னும் நாங்க உயரவே இல்லை, இன்னும் நாங்க முன்னேறவே இல்லைன்றது அது அவங்களே தாழ்த்தப்பட்டவங்கன்ற மாதிரி கொண்டு போறாங்க. சோ அப்படி இருக்கும் போது அவங்களே வந்து சும்மா அப்போ வந்து ஓட்டு வேணும் எங்களுக்கு அப்படின்றதுக்கு மட்டும் நாங்க நைட்ல வந்து காலனி நாங்க இது பண்ண மாட்டோம் அப்படி இப்படின்னு சொல்றாங்களே தவிர, உண்மையா வந்து எங்களை அங்கீகரிக்கணும், வந்து தாழ்த்தப்பட்டவங்க இல்ல, இவங்களும் சமுதாயத்துல உயர்ந்தவங்க, எல்லாருக்கும் சமம் அப்படின்றத வந்து அவங்க நிரூபிக்கவே இல்லையே. இதே மாதிரி எங்க பல தலைவர்கள் இருக்காங்க. ரெட்டமலை சீனிவாசன் இருக்கா அவர்கள் இருக்காங்க, எம் சி ராஜா அவங்க அவங்க எல்லாம் வந்து சூட் போட்டு கோட் போட்டு நாங்க உயர்ந்தவங்கன்னு காமிச்சிட்டு நம்மளுக்கு வழித்துணையா இருந்திருக்காங்க. ஆனா இவங்க வந்து இன்னும் நம்மளை அரசு வந்து தாழ்த்தப்பட்டவர்கள் தான் நம்மளை பாத்துட்டு இருக்காங்கன்ற போது ரொம்ப கஷ்டமான ஒரு வேதனைக்குரியதான் இருக்கு. சமூக நீதியே இங்க இல்லைன்னு தான் நான் சொல்லுவேன்.
ஓகே. இப்ப அதே சட்டமன்றத்திலேயே பாத்தீங்கன்னா வெர்ஷன் ஒன் பாயிண்ட் ஒன் தான் நீங்க பாத்துட்டு இருக்கீங்க, டூ பாயிண்ட் வந்து லோடிங் அப்படின்னு வந்து சிஎம் சொல்லியிருக்காரு. ஸோ இதை எப்படி நீங்க பாக்க?
வெர்ஷன் ஒன் பாயிண்ட் ஒன்னே தாங்க முடியல. ஏன்னா பல கொலைகள், எவ்வளோ பாலியல் வன்கொடுமைகள், எங்கேயுமே வந்து ஒரு சட்ட ஒழுங்கே இல்லை. சோ வெர்ஷன் ஒன்லயே ஒண்ணுமே இல்லைன்னா அப்ப வெர்ஷன் டூல அப்ப இன்னும் மோசமாதான் ஆகுன்றதை அவங்களே சொல்றாங்களான்றது அவங்க கிட்டதான் பதில் கேட்கணும்னு நினைக்கிறேன்.
ஓகே.
சோ இன்னும் அவங்க எப்படி அதை கொண்டு போக போறாங்கன்னு தெரியல இன்னும். ஆனா எதுவுமே அவங்க ஆட்சிக்கு நாங்க இதை வந்தோடனே இதெல்லாம் பண்ணுவோம்னு சொன்னதை வந்து எதுவுமே அவங்க பண்ணலன்னு தான்.
இல்ல, முதலமைச்சரே சொல்றாரு தொண்ணூறு சதவீதத்துக்கு மேல நாங்க கொடுத்த வாக்குறுதியெல்லாம் நிறைவேற்றிட்டோம் அப்படின்னு சொல்றாரு.
என்ன வாக்குறுதிகள்? ஆஹ் நீட்டு சொன்னாங்க, நீட்டை நாங்க ஒழிப்போம், எதுவுமே பண்ணல. அப்புறம் என்ன சொன்னாங்க, டாஸ்மாக்கை மூடுவோம் நாங்க ஆலைகளை, எதுவுமே பண்ணல. என்ன பண்ணிருக்காங்க? சட்ட ஒழுங்கு அங்கங்க கொலை கொள்ளை இது மட்டும் தான் நடந்துட்டு இருக்கே தவிர சட்ட ஒழுங்கு தம்மா மக்கள் வந்து நிம்மதியா வாழக்கூடிய அளவுக்கு அவங்க என்ன பண்ணிருக்காங்க இந்த நாட்டுக்கு? ஏன்னா ஒரு ஆஹ் அரசியல் இது அமைக்கிறதுன்றது சாதாரண விஷயம் இல்ல. அவங்கள நம்பி ஓட்டு போட்டிருக்காங்க மக்கள். அப்ப அந்த நம்பிக்கை கொடுத்த மக் மக்களுக்கு வந்து என்ன செஞ்சிருக்காங்க? எல்லா அமைப்புகளுமே போராட்டம் பண்றாங்க. ஏன் அவங்க கூட கூட்டணியில இருக்க அமைப்புமே போராட்டம் பண்றாங்க. அப்போ அவங்க கரெக்டா இல்லைன்னு தானே அர்த்தம். அப்ப மக்களுக்கு அவங்க எதுவுமே செய்யல, என்ன செஞ்சிருக்காங்கன்னு அவங்கதான் அது வந்து விவரிச்சு சொன்னா நல்லா இருக்கும்னு நினைக்கிறேன்.
ஓகே. இப்போ நெல்லையை சுத்தி நடக்கக்கூடிய கொலைகள் சமீபத்துல, சோ அது கூட அப்பாவும் சொல்லியிருக்காரு, இது ஜாதி சார்ந்த கொலைகள் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு. சோ நீங்க அந்த சம்பவம் குறித்து உங்களோட கருத்து என்ன? நீங்க நெல்லை பகுதியை சார்ந்தவங்க, அங்கேயே பிறந்து வளர்ந்தவங்க. சோ சுமூகமான சூழல் தான் நிலவிட்டு இருக்கா?
கண்டிப்பா இல்ல. ஏன்னா இப்போ ரீசெண்டா பேப்பர்ல கூட பார்த்தோம், ஒரு ஆறு கொலைகள் ரெண்டு வாரத்துல அப்படின்ற மாதிரி.
ஓகே.
பாதி இது வந்து டாஸ்மார்க் அந்த மது இதனாலதான் மக்கள் கொலை பண்ற மாதிரி இருக்கு. சோ அப்படி இருக்கும் போது அவங்க சொன்ன வாக்குறுதியை அவங்க காப்பாத்தல. போலீஸ் வந்து அவங்களுக்கு அடியில தான் இருக்காங்க. அப்போ அவங்க தான் வந்து மேன்மேலும் எப்படி பாதுகாப்பு கொடுக்கணும் மக்களுக்குன்றத அவங்க தான் பாக்கணும். ஆனா அவங்க அதுக்கு எந்த ஸ்டெப்புமே எடுத்த மாதிரி இல்லையே. ஒரு ஒரு ஊர்லயும் கொலை நடந்துட்டு தான் இருக்கு. நெல்லை பகுதியில இன்னும் வளர்ந்துகிட்டு தான் இருக்கு. அப்போ அதுக்கு தீவிரமா ஏதாவது அவங்க ஸ்டெப் எடுத்தாதானே அதை குறைக்கிறதுக்காண்டி வாய்ப்பு இருக்கு. மக்களுக்கு இன்னும் அச்சம் அதிகமா தான் இருக்குன்னு நான் நினைக்கிறேன். சமீபத்துல வந்து ஒரு போலீஸ் ஆபீசர் வந்து வீடியோ வெளியிட்டாங்க, இந்த மாதிரி என் உயிருக்கு பாதுகாப்பு இல்லைன்னு. ஆனா அந்த எதுக்கும் அந்த இது எந்த ஸ்டெப்பும் எடுக்கல. கடைசியில அவங்க கொல்லவும் படுறாங்க. அதே மாதிரி இப்போ சகாயம் ஐஏஎஸ் அவர்களுக்கும் பாதுகாப்பு இல்லை அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. சோ போலீஸ்காரங்களுக்கே பாதுகாப்பு இல்லைன்னுமோ அப்ப மக்களுக்கு எப்படி பாதுகாப்பு கொடுப்பாங்க இந்த அரசு? அது அவங்கதான் வந்து சொல்லணும்.
காஷ்மீர்ல பஹல்காம் இஷ்யூ பார்த்திருப்பீங்க. ஸோ உங்க வியூஸ் என்ன அதை பத்தி?
ஆஹ் ரொம்ப நெஞ்சம் உருகுன மாதிரிதான் இருந்துச்சு ரொம்ப. ஆஹ் ஏன்னா அந்த இருபத்தாறு பேர் வந்து டூரிஸ்டா போய் அங்க வந்து என்ஜாய் பண்றதுக்காண்டி போனவங்கள எந்த பாவமும் அறியாம அவங்கள வந்து கொல் கொன்றிருக்காங்க. சோ இந்த பாகிஸ்தானிஸ்க்கு வந்து அது அவங்க வந்து நம்மளுக்கு பதில் சொல்லியே ஆகணும். இதை வந்து எல்லா ம மதம் சார்ந்து இல்லாம, கட்சி அரசியல் சார்ந்து இல்லாம எல்லாரும் கை கோந்து சேர்ந்து இந்த விஷயத்த நம்ம வந்து கையாளணும்னு நான் நினைக்கிறேன். கண்டிப்பா வந்து மோடி அரசு இதுக்கு கண்டிப்பா ஒரு பதில் கொடுப்பாங்க.
ஓகே
அது தகுந்த பதிலடியா இருக்கும்னு நான் நம்புறேன். இங்க இருக்க முஸ்லிம்ஸுமே கண்டிப்பா எங்களுக்கு சப்போர்ட் பண்ண எல்லாருக்குமே சப்போர்ட் பண்றாங்க. இது வந்து ஏன்னா இது வந்து சமத்துவமே இல்ல, நாங்க ஒன்னா இருக்கோம், ஆனா அவங்க வந்து சும்மா ஏதோ பிளவுபடுத்தணுன்றதுக்காண்டி ஒரு அச்சம் ஏற்படுத்தணுன்றதுக்காண்டி இது பண்ண மாதிரி இருக்கு அப்படின்றதுனால எல்லாருமே ஒன்னா சேர்ந்து கண்டிப்பா இதை ஃபேஸ் பண்ணுவோம்.
ஓகே ஹிந்துவான் கேட்டு கொல்லப்பட்டதா சொல்றாங்க. ஸோ இந்த
ஆமா, அதான் இங்க இருக்கவங்கள வந்து பிரிக்கணும், ஒரு பாகுபாடு ஏற்படுத்தணுன்றதுக்காண்டி தான் அந்த மாதிரி பண்ண மாதிரி இருக்கு. ஆனா கண்டிப்பா இங்க இருக்கவங்க எல்லாருமே அதுக்குமே சப்போர்ட் பண்ற மா இருக்காங்க.
ஓகே.
சோ அது கண்டிப்பா நம்ம பதிலடி கொடுத்தே ஆகணும். ஆஸ் அ நேஷனா நம்ம வந்து ஒன்றிணைந்து அதுக்கு கொடுக்கணும்.
இன்னும் சட்டமன்ற தேர்தலுக்கு வந்து சில மாதங்களே இருக்கு. எல்லா கட்சியும் வந்து அவங்கவுங்க சார்புல வந்து வேலைகள்லாம் தொடங்கிட்டாங்க. ஸோ இப்போ உங்க கட்சி சார்புல வேலைகள் எப்படி நடந்துட்டு இருக்கு?
ஆமா, தமிழக மக்கள் முன்னேற்ற கழகம் கண்டிப்பா ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தலை சந்திக்கும்.
ஓகே
அதுல வந்து இன்னும் தீவிரமா இப்போ ஒரு ஒரு மாவட்டத்திலயும் நாங்க ஆஹ் சுற்றுப்பயணம் நேர் மேற்கொள்ள இருக்கிறோம். அதே மாதிரி இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து ஆகஸ்ட் இருபத்தி நாலாம் தேதி ஆஹ் சமூக சமத்துவ மாநாடு வச்சிருக்கோம் திண்டுக்கல்ல.
ஓகே.
சோ அதுக்கான ஏற்பாடுகளும்.
திண்டுக்கல்ல வைக்க ஏதாச்சும் ஸ்பெஷல் ரீசன் இருக்கா?
ஸ்பெஷல் ரீசன்னா எம்ஜிஆர் அவர்கள் வந்து முத முதல்ல மாநாடு அங்க நடத்துனாங்கன்றதுக்காண்டி ஒரு சென்டிமெண்ட் காரணமாகவும் அங்க வைக்கலாம் அப்படின்றதுக்காண்டி சூஸ் பண்ண இடம்.
ம் ஓகே.
அதே மாதிரி ஆமா சமூக சமத்துவம், ஏன்னா சமத்துவம் தான் இப்போ இல்ல நம்ம இதுல.
இந்த டைட்டிலுமே
சோ எல்லா கட்சிகளையும் அழைத்து எல்லாரையும் ஒன்றிணைத்து அந்த மாநாடை நடத்தணுன்றத நம்மளோட நோக்கமா இருக்கு.
ஓகே ஓகே.
கண்டிப்பா எல்லாருக்கும் இன்விடேஷன் கொடுத்து
என்ன ஸ்பெஷல் இந்த இந்த மாநாடு இந்த சமயத்துல நடத்த வேண்டிய நீட் என்ன இருக்கு?
இது வந்து இப்போ எங்க கட்சி தமிழக மக்கள் முன்னேற்ற கழகம் ஆரம்பிச்சு இருபத்தி ரெண்டு ஆண்டுகள் முடிய போகுது. சோ அதை வெளிப்படுத்தவும் சமூக சமத்துவத்தையும் ஏற்படுத்தவும் இந்த மாநாடை நடத்தணுன்றத தலைவர் அவர்கள் நினைத்தாங்க.
ஓகே.
சோ அதன்படி திண்டுக்கல்ல நாங்க வச்சிருக்கோம்.
ஸோ இது அப்படியே பேசும்பொழுது நீங்க இன்னும் என்டிஏல பயணம் பண்ணிட்டு இருக்கீங்க.
ம்
ஸோ கூட்டணி எல்லாமே வந்து ஃபார்ம் ஆயிருக்காங்க. ஏடிஎம்கேவும் திரும்ப வந்தாச்சு.
ம் ம்
ஒரு க்ளோஸ் டைட் கொடுக்குற மாதிரி ஒரு கூட்டணியா இருக்கு. இதை வந்து ஸ்டாலின் அவர்கள்லாம் சொல்றாங்க சந்தர்ப்பவாத கூட்டணியா இருக்கு இது அப்படின்னு சொல்றாங்க. ஸோ இதை பத்தின உங்களோட கருத்து என்னவா இருக்கு?
ஆஹ் அவங்க வந்து பயந்துட்டாங்கன்னு தான் அர்த்தம். ஏன்னா முன்னாடி வந்து பிஜேபி மட்டும் தனியா இருந்தாங்க, என்டிஏ மட்டும் தான் இருந்துச்சு. இப்போ அதிமுகவும் சேர்ந்திருக்கு, இன்னும் பல கட்சிகள் சேர வாய்ப்பு இருக்கு. சோ அப்படி இருக்கும்போது வலு நல்லா பலம் அடைஞ்சிட்டு இருக்கிறதுக்கு ஒரு கூட்டணியா தான் பார்க்கணும். சோ அந்த பயத்துலதான் அவங்க வந்து சும்மா சந்தர்ப்பவாதம் அப்படின்னு சொல்றாங்கன்னு தான் நான் நினைக்கிறேன். அவங்கதான் அப்படி பார்த்தா வலு இழ இழந்துட்டு இருக்காங்கன்னு சொல்லணும்.
ஓகே. ஸோ இப்போ அவர் சொல்ற மாதிரி இருநூறு தொகுதி ஜெயிப்போம் அப்படின்னு ரொம்ப கான்பிடென்ட்டா சொல்றாங்க. ஸோ இப்போ இந்த பக்கம் பாத்தீங்கன்னா ஒரு வலுவான கூட்டணியும் உருவாயிட்டு இருக்கு. இருநூத்தி முப்பத்தி நாலு தொகுதியுமே வந்து நாங்க ஜெயிப்போம்னு இவங்க இந்த பக்கம் அதிமுகவும் சொல்றாங்க. சோ இப்போ திமுகக்கான வெற்றி வாய்ப்பு அப்படின்றது குறையுது, அவங்களை கண்டிப்பா அன்சீட் பண்ணுவோம் அப்படிங்கிற மாதிரி இருக்கா?
கண்டிப்பா கண்டிப்பா. ஏன்னா அதான் சொன்னேனே, சமூக நீதியே இல்ல, எல்லாமே அச்சம் பயம்லதான் எல்லாம் வாழ்ந்துட்டு இருக்கும் போது எப்படி அவங்க வந்து ஓட்டு போடுவாங்கன்றதுக்கான அவங்க நினைக்கிறாங்கன்னு தெரியல. ஏன்னா சும்மா பேருக்கு வந்து இந்த காலனி இல்ல, நான் இப்படி நான் மக்களுக்காண்டி இருக்கிறேன்னு ஓட்டுக்காண்டி மட்டும் தான் சொல்ற மாதிரி இருக்கு. சோ அதனால கண்டிப்பா மக்கள் வந்து இந்த வாட்டி தெளிவா யோசிப்பாங்கன்னு தான் தோணுது. அதனால அந்த பயத்துல அவங்க கண்டிப்பா வேலை செய்யணும்.
சோ எங்க கூட இணைந்து நிறைய கருத்துக்களை பகிர்ந்ததுக்கு ரொம்ப நன்றி.
நன்றி.